ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை வருட பிறப்பு, அதாவது குரோதி வருட பிறப்பு எப்படி இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல குரோதியினுடைய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாலே, குரோதி அப்படின்ற பொழுதே பகை. அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிறப்பின் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒன்றாக கும்பராசியில் உட்கார்றாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, சனீஸ்வரனும் செவ்வாயும் கடுமையான பகை கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. அதனால தான் சனீஸ்வரன் செவ்வாய் பார்வை பெறும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க ஜாதகருக்கு. அது போலவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுதே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே உட்கார்றாங்க. இதில் ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக உட்கார்ந்து கடுமையான பகை விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்குமா? ஆமாங்க, பகை இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். மக்களுடைய மனசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன பயம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணாம போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மழையினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்போ மழையின் வந்து அந்த மழை பொழிவு வந்து கம்மியாக இருக்கோ அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் கம்மியாகவே ஆகிடும். அப்போ விளைச்சல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்வு ஏற்படும். அப்போ இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்றது இருந்தாலும் ஆன்மீகம் மூலமாக நிச்சயமாக இந்த வருஷத்தை நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுபமான பலன்களையும் இந்த வருஷம் கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை இந்த வருஷம் கொடுக்க போகிறது. பொ பொதுவாக சொல்லும் பொழுது பார்த்தோம்னா குரோதி வருடம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் நிறைய ஆன்மீக வழிபாட்டின் தேடல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கிடையே வந்து கொஞ்சம் சண்டை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிரளயங்கள் உருவாகும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பங்கள் நிறைய உருவாகும். அதே போல் நெருப்பினால் தாக்கம் அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு கம்மியாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகி கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து அதனுடைய தாக்கங்கள், அதாவது அந்த வெள்ள அபாயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகும். அதுதான் வந்து இந்த குரோதி வருஷம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து அவர்களுடைய பாதுகாப்புலேயும் கவனத்தோடு தான் அவங்க இருந்தாகணும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அவங்களுக்கும் அமைய போகுது. பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த குரோதி வருடம் என்பது அதனுடைய மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பகை அப்படின்றதுனால அதனுடைய தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டு செல்லும். ஆனால் இந்த குரோதி வருடத்தையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாட்டின் மூலமாகவும் ஆலய வழிபாட்டின் மூலமாகவும் நாம் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். என்னைக்கு இறைவனை வந்து நாம் சரணடைகிறோமோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த வருடமும் எவ்வளோக்கு எவ்வளவு ஆன்மீக வழிபாட்டில் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் நமக்கு நன்மைகளை செய்வார் என்பதையும் இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் மிக பெரியதாக நம்மளை வந்து தாக்காதுன்றதுலையும் நம்ம நம்பி இந்த காலடியை எடுத்து வைப்போம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு கனவு நனவாகும், தொழிற்சாலைகளுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும், மாணவர்களுக்கு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்கான தீர்வுகள்லாம் வந்து இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் மிருக சீருஷத்தில் காலையில் அஞ்சு பதினேழு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இதை பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த நாளானதே பிறக்கின்றது. அதே போல் கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் செவ்வாயும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரனும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். இந்த நிலையிலையும் மேஷத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கின்றது. பொதுவாகவே சித்திரை மாசம் பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அழகாக யோசிச்சிடலாம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து உச்சமாகின்றார். அவர் வந்து மேஷத்துல தான் உச்சமாவார். ஸோ அந்த சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டம் அது. அதனால் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதீத உஷ்ணத்தினால அதீத பிரச்சனைகளை நம்ம வந்து கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய உடலின் தட்பவெட்ப நிலையை அறிந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபுட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துட்டு இது ஜென்ம குருவாக இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தின் பிறப்பிற்கு அப்புறமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து குரு பெயர்ச்சியும் வருது.
அதனால் அதனுடைய தாக்கங்களும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இந்த குரோதி வருட பிறப்பானது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? முதல் விஷயமே வந்து பார்த்தோம்னா ரிஷப ராசிக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப தன்மையாக இருப்பாங்க, அதிர்ந்து பேசக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால தான் அந்த ராசியில் வந்துட்டு சந்திரன் உச்சமாகிறாரு, சர்ப கிரகங்கள் நீச்சமாகுது. ஸோ அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா உங்ககிட்ட வந்துட்டு இப்போ குரு பகவான் வந்து உட்கார போகிறாரு. மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வர்றது. அதில் இந்த வருட பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசி அதிபதியான சுக்கிரன் அவர் வந்து லாபஸ்தானத்தில் உச்சத்தில் உட்கார்ந்துருக்காருங்க. அதுவே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ரெண்டுல சந்திரன், ரெண்டுல சந்திரன் அப்படின்ற பொழுது வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து அன்னைக்கு இல்லை அதுக்கு அடுத்த நாள் வரைக்கும் தான் சந்திரன் அங்கே இருப்பார் அப்படின்னா கூட உங்களுக்கு வருட பிறப்பின் பொழுது சந்திரன் அங்கே இருக்கிறது ஒரு நல்ல நிலைப்பாட்டை கொடுக்கின்றது. அவருக்கு அது வந்து அந்த வீடு கொடுத்த புதனுக்கு அவரை பிடிக்கல அப்படின்னா கூட சுக்கிரனுக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லாத ஒரு கிரகம் அப்படின்றதுனாலையும் அந்த வீட்டில் தான் ஒரு உச்சமாகிறார் அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு வருமானம் என்பது இந்த வருடம் பிரச்சனை இல்லாத வருடமாகவும் வருமானம் அதிகமாக வரக்கூடிய வருடமாகவும் இது இருக்க போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல சந்திரன், அஞ்சுல கேது, பத்துல சனீஸ்வரனோடு சேர்ந்த செவ்வாய், பதினொன்னுல ராகு புதன் சுக்கிரன், பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் குரு. இந்த குரு பெயர்ச்சியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம குருவாக வந்தாலும் சுக்கிரனும் வந்து சுபகிரகம், குருவும் சுபகிரகம். அதனால ரிஷபத்துல வந்து உட்காரக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகமான குருவானவர் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நன்மைகள் நல்ல பலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னாலும் கொஞ்சம் வந்து முன்ன பின்ன படிப்பினைகளை கொடுத்தாலும் நல்ல நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக தான் வரப்போகிறார். ஐயோ ஜென்மத்துல குரு வருதே நமக்கு பிரச்சனை வருமோன்ற நிலைப்பாடுகள் இல்லாமல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய குருவாக தான் வரப்போகிறார். அதுவும் இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வக்ர பெயர்ச்சியும் வருது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நிலையில தான் வரப்போறாரு. பதினொன்னுல லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார். ஸோ இந்த நிலை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையாகத்தான் இருக்க போகிறது. இந்த வருஷம் அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல வருடமாகவே இருக்கும். எப்போ ராசி அதிபதி உச்சமாகின்றாரோ அப்போவே வந்து நிறைய நற்பலன்களை கொடுப்பாருங்க. என்னதான் கூட வந்து ரெண்டுக்குரிய புதன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் ஆயிடுறாரு, ஒரு உச்ச பங்கம் ஆயிடுறாரு. அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்ல நிலையில இந்த வருடம் உங்களுக்கு பிறக்கும். அதே போல இந்த வருடம் முழுமையும் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வருடமாகத்தான் இந்த வருடம் இருக்கும். அப்போ நம்ம வந்து என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறோமோ, ஏன்னா முயற்சி ஸ்தானத்திற்குரிய சந்திரன் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதனால் உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வருமானமாக மாறும். அப்போ முயற்சி பண்ணினா கல்யாணம் நடக்கும், முயற்சி பண்ணினோம்னா நல்ல வேலைக்கு போகலாம், முயற்சி பண்ணினால் கொஞ்சம் இன்னும் தன்மையாக பேசலாம். இந்த தன்மையான பேச்சே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வெற்றிகளை அள்ளித்தரும். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் வருடமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சில் இருக்கக்கூடிய கேதுவானவர் கொஞ்சம் அந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அப்படின்னா என்னன்னா குலதெய்வ வழிபாடு இந்த இடத்துல குறைபாடாக மாறக்கூடிய நிலை உருவாகும். இப்போ சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்தை தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உடனே போயிடுங்க. அது வந்து ஒரு பிளான் பண்ணிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் அந்த பிளானிங் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கெலாம் வந்துட்டு செட்டில்மெண்ட் ஆகாது. அதனால் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உடனே போய் பண்ணிட்டு வந்துடுங்க. யாருக்காவது வந்துட்டு பூர்வீக சொத்துக்களில் சில வில்லங்கங்கள் இருக்குங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, கோர்ட்டில் கேஸாக இருக்குது அப்படின்னா கூட அந்த நிலையானது இந்த வருடம் உங்களுக்கு மாறி அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிந்து உங்களுக்கு நல்லபடியாக கையில் வந்து சேரக்கூடிய நிலை இந்த வருஷத்தில் இருக்குது. சரி, இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டாலுமே பத்தில் சனீஸ்வரனும் செவ்வாயும் வருட ஆரம்பத்திலேயே சேர்ந்து தானே உட்காந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க ரெண்டு பேருமே கடும் பகை. இந்த வருஷம் ராஜா மந்திரி அவங்க ரெண்டு பேர் தான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து என்பது தொழில் ஸ்தானம் ப்ளஸ் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கான ஸ்தானமும் அதுதான், கர்மஸ்தானமும் அதுதான். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய கர்மா இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆகும் பொழுது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனம் தேவை. இல்லை அப்படின்னா சில சண்டை சச்சரவுகள் வரும். அதே போல் இல்லைங்க நான் தனியாக தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் தனியாக தான் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தப்பாக பண்ணினாங்க அப்படின்னா அது உங்களை தான் வந்து தாக்கும். அதனால் ஏன் அப்படின்னா அங்கே சனீஸ்வரன், அதாவது அந்த சனீஸ்வரன் அப்படின்றது உங்களுடைய வேலையாட்களும் சனீஸ்வரன் தான். ஸோ அவங்களால தான் பிரச்சனையும் வரும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா இந்த வருஷம் வேலைகள் நல்லபடியாக முடியும். இல்லை அப்படின்னா பகையாகும். நீங்கள் போய் அவங்கக்கிட்ட சத்தம் போட்டிங்க அப்படின்னா பகையாயிடும். ஏன்னா இது வந்து ராசி தான், லக்னத்துக்கு ஏற்ப அவர்களுடைய தன்மை மாறும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இட சனீஸ்வரன் செவ்வாயினுடைய தாக்கம் ரொம்ப ஈஸியாக வந்து உங்களை தாக்கிடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பேசி வேலை வாங்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு பொறுமையாக பேசி வேலை வாங்குங்க. முக்கியமாக பார்ட்னர்ஷிப் டீலிங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணுங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, அஞ்சு கேது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்துட்டு இந்த பூர்வீக சொத்துக்கள் அப்படின்ற இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு சைன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தரத்துக்கு நாலு தரம் எல்லார்கிட்டையும் ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு சைன் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சிக்னேச்சர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிக்னேச்சராக மாறிடும். அதனால் சை பிஃபோர் சைனிங் வந்துட்டு கொஞ்சம் ஒப்பீனியன்ஸ் பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றில் ராகு புதன் சுக்கிரன், அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி என்னானாரு, நீச்சமாயிட்டார். ராசி அதிபதி உச்சமாகிறார். நல்ல நிலை தான் இருந்தால் கூட பணத்தினால பிரச்சனைகள் வரும். அப்போ எங்கே வரும் பிரச்சனை? நீங்கள் யாருக்காவது வந்துட்டு கையெழுத்து போடும்போது அந்த பிரச்சனை வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி தான் ஆறாம் வீட்டு அதிபதியும், அவர் தான் அங்கே போய் உச்சம் ஆயிருக்கார். அப்போ எது வந்தாலுமே என்ன ஆகும்னா டபுள் பவரோட தான் வரும். உங்களுக்கு கடன் வந்தால் கூடமே கடன் வந்து தேவையில்லாத கடனாக வரும். அதே போல் நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்க அப்படின்னா அதனால் பிரச்சனை வரும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது நோய் வாய்ப்படுறது அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்தணும். இப்போ நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்க அப்படின்னா அவங்க கொடுக்கல அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த ப்ராப்ளம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட கிளான்ஸில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் பெண்களாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்துட்டு யூட்ரஸ்லேயும் இந்த சிறுநீரகத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வருஷம் வந்து ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி ஆண்களுக்கும் ஹெல்த் வைஸ் பிரச்சனை வருங்க. உங்களுக்குமே கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வலி இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஷோல்டரில் வலி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் அடிவயிறு வலி பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய உடம்புக்கு ஒத்துக்கக்கூடிய ஃபுட்டை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஆரோக்கிய கவனம் அப்படின்றது அதிகமான தேவையாக இருக்கிறது. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த வருஷத்தில். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் ஏதாவது அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம குருவாக இருக்கக்கூடியவர் இந்த அடமானம் வைக்க வேண்டிய வேலையெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் அடமானம் வைக்கும் பொழுது ஏதாவது ஒரு தேவையில்லாத நாளில் போய் அதை செய்துட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி மீட்டெடுக்கிறது கஷ்டமாயிடும். அதனால் இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. ப்ளஸ் நீங்கள் வந்து என்னுடைய குழந்தை வந்து இந்த வருஷம் வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை இந்த ஜாதகர் இந்த ரிஷபராசி ஜாதகரே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அதற்கான முயற்சியில் இறங்குங்க, நிச்சயமாக நடக்கும்.
அது ஒருவேளை வேலைக்கான முயற்சியாக இருந்தால் ரொம்ப நல்லது. படிப்பை விட வேலைக்கான முயற்சியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா படிப்பு அப்படின்றதுக்கான ஸ்தானம், அதாவது ஒரு நார்மலாக ஒரு அண்டர் கிராஜுவேஷனுக்கான ஸ்தானத்துக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தும். அதுவே நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரிக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய விரயங்களை ஏற்படுத்தாமல் நீங்கள் அதை நல்லபடியாக முடிச்சுட்டு வரத்துக்கான வாய்ப்புகளை கொடுத்தாலும் அந்த உயர்கல்வி ஸ்தானத்திற்குரிய சனீஸ்வரன் தான் செவ்வாயோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதுனால அவரே அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் ஆகிறதுனால உங்களுக்கு சில நேரங்களில் உயர்கல்வி ஸ்தானத்திற்காக வெளிநாடு போகும் பொழுது சில பகைகளையும் சந்திக்க நேரிடும். அதனால் இந்த வருஷம் இந்த மாதிரியான ஒரு முடிவுகளுக்கு போகும் பொழுது கவனமாக இருங்க. அதே போல் இந்த சித்திரை வருட பிறப்பு என்பது பன்னெண்டுல சூரியன் உட்கார்றார். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா நாலாவது இடமான அந்த உயர்கல்வி ஸ்தானத்திற்குரிய சூரியன் பன்னெண்டுல போய் மறையிறதுனால அந்த வீட்டில் ஒரு உச்சமாகி மறையிறதுனால தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா விரயங்கள் இருக்கும்னு சொன்னோம். அதே போல் அரசால் விரயங்கள் ஏற்படும். அதனால் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் போகாதீங்க. இந்த கோர்ட்டு கேஸு அப்படி இப்படின்னு எதுக்குமே போகாதீங்க. யாருக்காகவும் இந்த ஹெல்பிங் அப்படின்ற மாதிரியும் போகாதீங்க. தேவையில்லாத விரயங்களை நீங்கள் தான் வந்து சமாளிக்கிற மாதிரி ஆகும். மேலும் இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உக்ர தெய்வம் அப்படின்றது வந்து காளி, சூலினி இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணினாலும் சுக்கிரனு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், இந்த மாதிரி பெருமாளில் இருக்கக்கூடிய உக்ர தெய்வமான நரசிம்மர் வழிபாடு அதீத வழிபாடுகள், அதாவது நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு உக்ர தெய்வம் இல்லை. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் இந்த வருஷம் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நரசிம்மர் வழிபாடு போங்க பண்ணுங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. சோளிங்கர் போங்க, அகோபிலம் போங்க. அகோபிலம் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை நீங்கள் வந்து சந்திக்க முடியும். நல்ல திருப்பங்களாக இருக்கும். இது வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு இல்லை, நல்ல திருப்பங்களாக இருக்கும். இப்போ சென்னையில் சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம்னா பார்த்தசாரதி கோயிலுக்கு போகலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு நரசிம்மர் வழிபாடு பண்ண முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நரசிம்மர் ஸ்தலங்களை போய் நீங்கள் தரிசனம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை செய்யுங்க. அதே போல் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி தரும் வருடமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த Devotee Nation Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.